ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா பத்து நாளும், அதாவது அந்த பத்து நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி எதுலையுமே உழைப்பாளி ராசிகள் எதுனா மகர ராசி தான். ஏன்னா காலபுருஷனுக்கு இது பத்தாவது ராசி, கர்ம ராசி அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? கர்ம ராசி. இதுலயுமே தைரியமான ராசி மகர ராசி சொல்லணுங்க. எதுலையுமே சரி, இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறாங்கன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை தான் இந்த மகரத்துக்கிட்ட இருக்கும். கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடைஞ்சே தீர்வார்கள் மகர ராசிக்காரங்க.
விடாம முயற்சி பண்ணுவாங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்களே, அதான் இந்த மகரம். கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். தயவு செய்து இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசை புத்தி நடக்குது, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு என்ன திசா புத்தி நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. இது ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய நம்ம விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணணும், நம்முடைய கர்ம வினை தான் நம்மளை முடிவு பண்ணணும், நம்ம எதற்காண்டி பிறந்திருக்கோம் அப்படின்னு. அதனாலதான் எல்லா வீடியோ ஒரு பொது பலன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் ஏன் சொல்றேன்னா இதுதான் காரணம். இப்ப இந்த மகர ராசிக்கு எப்படி இருக்கும் பலன் பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் கிரகமே பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாகவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில அடுத்து மூணாம் இடத்துல ராகு பகவான். மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க ஒன்பதாம் இடத்துல. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த நாலு கிரக பெயர்ச்சி வருது. பத்தாம் தேதி புதன் பகவான், அதாவது ஒன்பதாம் பாவத்துல இருந்து பத்தாம் பாவத்துக்கு வர்றாரு. பன்னிரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு விருச்சக ராசிக்கு போறார். அக்டோபர் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பத்தாம் இடத்துல திக்பலமாகிறார் அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம். இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துல வந்து உங்க ராசியை பார்க்கிறார். எல்லாமே பாருங்க, உங்களுக்கு கிரக அமைப்பு எல்லாமே பாருங்க, கேந்திரம் திரிகோணம் இதுலயே நிக்குது. இது மிகப்பெரிய ஒரு யோகங்க. எல்லா கிரகமும் பாருங்க, கேந்திர திரிகோண ஸ்தலம் நிறைய கிரகம் எல்லா கிரகம் தருது. ராகு மட்டும், ராகு தவிர மத்த எல்லா கிரகமும் பாத்தீங்கன்னா திரிகோண கேந்திரத்துல இந்த மாசம் கடைசிக்குள்ள பெயர்ச்சி ஆயிடுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம்னு நான் சொல்லுவேன். மகரத்துக்கு எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் வருதுன்னு நான் சொல்லுவேன். இனிமே தைரியமா மகர ராசிக்காரர் எதுலையுமே பயணிக்கலாம். இனிமே நீங்க பயந்து போய் நிக்க தேவையில்லை, எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் மகர ராசியை பொறுத்தவரை.
சூப்பரான ஒரு டைம். எல்லாரும் சொல்லுவாங்க பாத சனி வந்துருச்சு பயங்கரமா படுத்தி எடுக்கும்பாங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் பாத சனி பெருசா பாதிக்காது. எல்லாரும் இந்த ஏழரை சனியை பத்தி தானே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏழரை சனி வந்துருச்சு ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படிங்க. அப்படின்னா கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத சரியில்லாத நபர்கள் மட்டும்தான் அந்த ஏழரை சனி கண்டிப்பா பாதிக்கும். மற்றபடி எல்லாத்துக்குமே பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. பாத்துக்கோங்க, இவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா கஷ்டத்தை கொடுத்தாலும் அதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். மகர ராசி கேட்டீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க, ஆமாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வருமானங்கள் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் வருமானம் சார்ந்த விஷயம் பெருசா இல்லை, சேமிப்பே பண்ண முடியல, குடும்ப ரீதியா சேமிப்பே பண்ண முடியல, கணவன் மனைவி திருமணம் அமையல, இன்னும் வரன் பார்த்துக்கிட்டே என்ன கிடைக்காம இருக்குது, நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் ஒரு மன வருத்தங்கள் இருக்கு, மனைவிக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மையை கொடுக்குறாரு, வேலை நிரந்தரமா கிடைக்கல, வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகிட்ட பிரச்சனை இருக்குது, தந்தையோட சொத்துக்கள் தாயோட சொத்துக்கள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை கொடுக்குறாரு. அரசாங்கம் சம்பந்தமா எந்த ஒரு விஷயமும் எனக்கு நடக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது. இது மாதிரி நிறைய தடைகளை கேட்டீங்கன்னா யாரை கேட்டீங்கன்னா கண்டிப்பா மகரத்து ராசி கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குது. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தாரு. என்னை என்னை பொறுத்தவரை இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு அமைப்பா இருக்குது. யார் ஜாதகத்துல ராகெல்லாம் ராகு பகவான் யோகமா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே யோகம் சூப்பர் யோகம். ஏன் ராகு பகவான் யோகமா இருக்கணும் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, அவர் ராகுடைய நட்சத்திரத்துல சதய நட்சத்திரத்துல போறாரு. யாரு? சனி பகவான். அப்ப ராகு போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த பரிவர்த்தனை யோகம், சார பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்கல்ல, இவர் அவர் சாரத்திலையும் அவர் இவர் சாரத்திலையும் போகும்போது அப்ப ராகு பகவான் யார் ஜாதகத்துல நல்லா இருக்கோ அவங்களுக்குலாம் அந்த சார பரிவர்த்தனை யோகம் பயங்கரமாக ஒரு முன்னேற்றத்தை மகர ராசி கொடுத்தே தீரும். இது கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் நல்லா கண்டிப்பா கிடைக்கணும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் உங்க ராசியை பார்த்துட்டாருன்னா அவர் உச்சமாயிருவார். உச்சமான, ஏன்னா உங்க ராசியில அவர் உச்சமாகிற செவ்வாயுடைய பார்வை வேறப்படுது. அடுத்து குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்க ராசி மேல படுது. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. அப்ப எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நின்று ஜெயிக்கக்கூடிய மனப்பக்குவம், ஒரு தைரிய சிந்தனை, ஒரு தன்னம்பிக்கை, இது எல்லாமே உங்களுக்குள்ள வரும். சரி இனிமே பாத்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கைனா எப்படின்னு உங்களுக்கு புரியும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு சொல்லி நல்லா புரியக்கூடிய பக்குவமான கூட மனசுக்குள்ள பதியும். இதான் சனி பகவான் உங்களுக்கு உணர்த்துவார். மகர ராசியை கேட்டீங்கன்னா யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க. அந்த சிந்தனையை உண்டு பண்ணுவார். இனிமே எல்லாமே நல்லா இருக்குது. குடும்ப ரீதியா வருமான ரீதியா சூப்பரா இருக்கு. இன்கம்னா பாருங்க, பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா ஒரு இப்ப கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார்.
நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குற அந்த குருவுடைய பார்வை வர்றதுனால, செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இருந்து குரு பார்க்கறதுனால இன்கம் பொருளாதார வசதி சார்ந்த விஷயம் கொஞ்சம் நல்லா ஒரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் நிறைய பேருக்கு சேஞ்ச் கிடைக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் வந்து திக்பலமாகிறார், புதனும் சேர்ந்து பலமாகிறார். அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு மகர ராசிக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய போகணும் பண்ணா கண்டிப்பா நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் யோகம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. தாய்மாமன் உறவு சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி சார்ந்த உறவு சார்ந்த விஷயம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி யோகங்கள் நிறைய ஒரு நல்ல ஒரு யோகங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்காலத்தை சூப்பரா நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. ஆன்மீக சிந்தனை நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு டைம் வரும். அதே மாதிரி இது நிறைய பேர் பாருங்க, தொழில் சொந்தமா ஆரம்பிக்கணும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தயவு செய்து நிறைய பேர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லாபங்கள் இனிமே வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்கன்னா உங்களுடைய லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை இப்ப கரெக்டா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் புதன் வந்து திக்பலமாகும் போது இங்க கண்டிப்பா அரசாங்க தொடர்பை கொண்டாடணும். அது வந்து கோச்சாரத்துல இருக்கு, ஆனா உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அரசாங்க தொடர்பு அரசாங்க வேலை கண்டிப்பா வரும். அரசியல்வாதி மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். காதல் திருமணம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், அந்த கோர்ட்டு கேஸ், இந்த இது சம்பந்தமா அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறேன். அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. பொருளாதார சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் என்னை பொறுத்தவரைக்கும் அமையும். மெயினா மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல ஒரு எதிர்காலம் வர வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் இருக்கும். குடும்பத்துக்காக எல்லாமே உழைக்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்திட்டு வெளிநாடு வெளியூர் எல்லாம் போகக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து திக்பலமாகிறார். அப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், சொந்த காலில் நிக்கணுங்கிற முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், வேலை உத்தியோகத்துல, படிப்பு கல்வியில, திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது உத்திராடத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும்.
அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க குடும்பம் குடும்பம் ஃபேமிலி, தன்னுடைய கணவர் மனைவி ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க இவங்கள்ட்ட அன்பை காட்டி இவங்களை ஏமாத்தி போடலாம். திருவோணத்துல பிறந்தீங்கன்னா பிறந்தவங்களுக்கு ஒரு அன்பை காட்டுங்களே ஏமாந்துருவாங்க. நல்லா ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கணும், ஒரு பக்குவமா பண்ணணும், நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், நல்லா உணவு விரும்பி சமைக்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், நல்லா கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும், கலையை ரசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. இந்த டீச்சிங் லைனா பாருங்க, ஒரு பத்து பேரை வச்சு கண்ட்ரோல் பண்ணதுன்னா திருவோணத்துல அப்படின்னா கண்ட்ரோல் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அந்த எண்ணங்கள் நல்லா இருக்கும். இவங்களுக்கு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகளா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு திருவோணத்துல பிறந்தவங்க. ஏன்னா அன்பை காட்டி நிறைய ஒரு காரியத்தை நீங்க சாதிச்சுக்கலாம். திருவோணத்துல ஒரு நீ அவங்கள்ட்ட நல்லா பழகுறீங்கன்னா அவங்களோட அன்பை மட்டும் காட்டுங்க, எல்லாமே அன்பை பரிமாறுவாங்க. அப்படி பொருள் கேரக்டர் தான் திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க தன்மானத்துக்காண்டி எதையுமே இழந்துருவாங்க. ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குன்னா அந்த மதிப்பு மரியாதை கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கலாம் உங்களை மதிக்க மாட்டாங்க. நீ மதிச்சா நான் உன்னை மதிப்பேன். தன்மானத்துக்காக தன்மானத்துக்காண்டி எல்லாமே இழப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி, வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும். லாபம் வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது சொன்னாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய நபர்கள், தைரியமான குணம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நல்லா பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரது நிறைய அமைப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. மெயினா மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் யாரும் அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க தான். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மகர ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.